வணக்கம் friends, welcome to my channel. நாம் சுவையான பீன்ஸ் பொரியல் செய்முறையை பார்ப்போம். நாம் பீன்ஸ் கேரட்டை நன்றாக கழுவி எடுத்துக்கொண்டு பொடியாக நறுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைத்து பீன்ஸையும் இப்படி பொடியாக நறுக்கி எடுத்துக்கொண்டு பின் கேரட்டை நறுக்க வேண்டும். இப்படி பொடியாக நறுக்கிவிட வேண்டும். நாம் பொரியலுக்கு பொடியாக நறுக்கிய கேரட் போட்டால்தான் சுவை அதிகமாக இருக்கும். நாம் பீன்ஸ் கேரட்டை பொடியாக நறுக்கிய பின்பு ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு பாசிப்பருப்பை நன்றாக கழுவி ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிவிட வேண்டும். நாம் பாசிப்பருப்பை இரண்டு மூன்று தடவை நன்றாக கழுவி சுத்தம் செய்து இப்படி கொதிவிட வேண்டும். பாசிப்பருப்பு இரண்டு நிமிடம் கொதி வந்ததும் நாம் அதனுடன் காய்கறியை போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாசிப்பருப்பு கொதி வரும்போது மேலே உள்ள நுரையை எடுத்துவிட்டால் காய்கறியின் சுவை அதிகமாக இருக்கும். பாசிப்பருப்பு பாதி வெந்ததும் நாம் பீன்ஸ் காயை போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பீன்ஸ் கேரட்டை தண்ணீரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைக்க வேண்டும். நாம் மூடி போட்டு மிதமான தீயில் வேகவிட வேண்டும். நாம் பீன்ஸ் கேரட் பொரியல் தாளிப்பதற்கு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பச்சை மிளகாய் இரண்டு, சிறிது கறிவேப்பிலை. பச்சை மிளகாய் மட்டும் உபயோகிப்பதால் இரண்டு பச்சை மிளகாய் நாம் போட்டுக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், பீன்ஸ் கேரட் மிதமான தீயில் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து தண்ணீரை வடித்து எடுத்து விடலாம். நாம் இப்படி பீன்ஸை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் கடாயில் தாளித்து விடலாம். நாம் இப்படி வடித்து செய்தால்தான் அதன் சுவை அருமையாக இருக்கும். நாம் வடித்த தண்ணீரை ரசம் வைக்க பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் தாளிப்பதற்கு இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். பீன்ஸ் பொரியலுக்கு மிக குறைவாகவே எண்ணெய் உபயோகப்படுத்தலாம். நாம் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை போட்டுவிடலாம். நாம் வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை அனைத்தையும் ஒன்றாகவே போட்டுவிடலாம். நாம் இப்பொழுது உப்பு தேவைப்படும் அளவு போட்டுக்கொள்ளலாம். ஏற்கனவே நாம் பீன்ஸ் காய் வேகும் வேக வைக்கும் போது போட்டோம். இப்பொழுது அதன் சுவை பார்த்து அதற்கேற்றாற்போல் நாம் தூள் உப்பு சேர்த்து கொள்ள வேண்டும்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கவும் நாம் பீன்ஸ் கேரட்டை போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் காய்கறியை போட்டுவிடலாம். நாம் கேரட் பீன்ஸை போட்டு நன்றாக கிளற வேண்டும். தண்ணீர் சத்து போகும் வரை நன்றாக வதக்கி பின் நாம் அரை கப் தேங்காய் துருவல் சேர்க்க வேண்டும். ஒரு நிமிடத்திற்குள்ளாகவே நன்றாக வற்றி வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் சத்து நன்றாக வற்றி விட்டது. இப்பொழுது நாம் தேங்காய் பூவும் சிறிது மல்லி இலை தூவி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் இந்த அளவு தேங்காய் பூ போட்டால் போதும். நன்றாக கிளறி நாம் அடுப்பை சுவிட்ச். இது பருப்பு சாதம், புளிக்குழம்பு சாதம் அனைத்திற்குமே சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும். நாம் சப்பாத்தியை கிரேவியுடன் சாப்பிடும்போது இந்த பீன்ஸ் பொரியலையும் சைட் டிஷ்ஷாக வைத்து கொண்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எப்பொழுதும் பீன்ஸ் பொரியலை இதேபோல் சட்டியில் வேக வைத்து செய்தால்தான் சுவை நன்றாக இருக்கும். குக்கரில் செய்தோம் என்றால் அதன் சுவை இதுபோல் அருமையாக இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறையில் பீன்ஸ் பொரியல் செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.